ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சூப்பரான சிக்கன் சால்னா தான் செய்ய போகிறோம். இந்த சிக்கன் சால்னா இருந்தாவே போதும், பரோட்டா, நான், சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். வாங்க, இது எவ்வளோ சுலபமாக ஈஸியாக செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நல்ல நல்ல வீடியோஸ் ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சுவையான சால்னா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் சால்னா பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானோன்னு ஒரு கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, சின்ன துண்டு இஞ்சி, 3 பூண்டு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, 2 வரமிளகா, 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, சீரகம், சோம்பு, 10 சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா எண்ணெயிலே நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்க இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் மணமாகவும் கிடைக்கும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. நல்லா இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறலாம். நல்லா ஆறி வந்த உடனே ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே வந்து 3 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானோடனே பட்டை, லவங்கம், கிராம்பு, கசகசா இலை, ஒரே ஒரு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 7 சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி இதுக்குள்ளே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா லைட்டாக வதங்கி வந்தால் போதும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற 200 கிராம் அளவுக்குள்ள சிக்கன், அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா இதை வந்து வதக்கிக்கலாம். நல்லா இதை இந்த மாதிரி நல்லா பெரட்டி 4 வாட்டி பெரட்டி விட்டு இதை அப்படியே மூடி போட்டு வச்சிங்கன்னா இந்த சிக்கன்லேருந்து வர தண்ணியிலே சிக்கன் வந்து கொஞ்சமாக வெந்து வந்துடும். வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம மற்ற பொருள் எல்லாமே சேர்த்துக்கலாம். பாருங்கள், சிக்கன்லேருந்து எந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்குன்னு. நல்லா ஓரளவுக்கு தண்ணி வந்து கலரும் மாறி இருக்குது. இப்போ வந்து இது கூட ஒரே ஒரு சின்ன தக்காளி வந்து எடுத்து மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தக்காளியோட பச்சை வாசனை நல்லா போகிற வரைக்கும் நல்லா இந்த தக்காளியை வதக்கிக்கோங்க. லைட்டாக மூடி வச்சிங்கன்னா சீக்கிரமாக வெந்து வந்துடும். பாருங்கள், நல்லா நிறம் மாறி வந்திருக்கு. இப்போ வந்து இதுக்குள்ளே நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம்ல மசாலா, அந்த மசாலா வந்து இதுக்குள்ளே இப்போ வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எக்ஸ்ட்ரா தண்ணி வேணும்னா சேர்த்துக்கோங்க. நான் வந்து எக்ஸ்ட்ரா சேர்க்கல, எனக்கு இதுவே போதுமானதாக இருந்துச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு மட்டும் செக் பண்ணி பாருங்கள். உப்பு பத்தலை அப்படின்னா உப்பு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவைப்படாது. சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே மூடி வச்சு நம்ம வந்து விசில் விட்டுடலாம். மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக இது கொதி வரட்டும்.
பாருங்கள், கொதி வர ஆரம்பிக்குது. இன்னும் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே மூடி போட்டு மேலே விசில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் வச்சு இறக்குனிங்கன்னா உங்களுக்கு சால்னா தயாராகிரும். தயாரானதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம மல்லித்தழை சேர்த்து நம்ம பரிமாறிடலாம். அவ்வளோதான், ரொம்ப எளிமையாக ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு வந்து இந்த சால்னாக்கு வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து கடையில் வாங்கின இன்ஸ்டன்ட் பராத்தா வச்சு தான் சாப்பிட போகிறேன். இது வந்து கோதுமை மாவில் செஞ்ச பராத்தா தான். பாருங்கள், நல்லாயிருக்கும், இன்ஸ்டண்ட்டாக விற்கும். இதை வாங்கி நம்ம நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா நல்லா இது வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் சால்னாவோடு சேர்த்து பரிமாறினீங்கன்னா செம்ம டேஸ்ட்டு அட்டகாசமாக கிடைக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.